வணக்க மக்களை, நான் உங்கள் மகேஷ், திண்டுக்கல்ல இருந்து. இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இந்தியன் கிரிக்கெட் டீம், அதாவது ஆசியா கோப்பை இப்பதான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி விளாண்டோம். அதுல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தான் வீரர்களுக்கு நம்ம கை கொடுக்கல. அதே மாதிரி அங்கிருந்து வந்த அமைச்சர் வந்து கப்பை தூக்கிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பெரிய குற்றச்சாட்டுகளை சொல்லிட்டு இருந்தோம். அவங்களும் கை கொடுக்கல, இது கேமா பார்க்கணும், இதுல அரசியல் ஏன் பாக்குறீங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் சில பல கொஸ்டின் எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா, அந்த கப்பை எடுத்துட்டு ஓடுனா இல்லையா பாகிஸ்தானோட அமைச்சர், அவருக்கு வந்து பாராட்டு விழா தெரிவிச்சு அவருக்கு ஒரு அவார்டு கொடுக்க போறாங்க பாகிஸ்தான் அரசு. இது எப்படி நம்ம பாக்குறது? அதாவது கிரிக்கெட்டை கிரிக்கெட்டா பார்த்துருக்கணும், பார்க்காம விட்டாச்சு. அவன் கப்பை கொடுத்துட்டு அவன் பெருந்தன்மையா பார்த்து கொடுத்துட்டு போயிருக்கணும், அவனும் கொடுக்காம போயிட்டான். இப்போ அவனுக்கு பாராட்டு விழா அப்படிங்கும் போகும்போது நம்மளுக்கு கொஞ்சம் காண்டாகுது இல்லையா? இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா, உலகக்கோப்பை, அதாவது மகளிர் உலகக்கோப்பை நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மகளிர் உலகக்கோப்பையில இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் விளையாடும். அவங்க என்ன பண்ண காத்திருக்காங்க அப்படின்றது ஒண்ணுமே சுத்தமா தெரியல. சரி, போக போக பார்ப்போம் கிரிக்கெட் என்ன மாதிரி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி. கிரிக்கெட் ஒரு பெரிய அரசியல் ஆகி போச்சு. ஸோ கேமை கேமா பார்க்கணும், என்ன பண்றாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்தியாவுக்கு ஆசியா கப்பு வந்து சேருமா சேராதா அப்படின்றத.